நீங்கள் 4 முதல் 5 மாமரத்தின் இலைகளை கொதிக்க வைத்து அருந்தினால் உங்கள் வாழ்நாளில் மருத்துவரை நாட வேண்டிய தேவை இருக்காது. ஏனெனில் இது மிகவும் சக்தி வாய்ந்த நாட்டு வைத்தியமாகும். உங்கள் சர்க்கரை நோய் முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் வரும். இதயமும் இரத்த அழுத்தமும் சமநிலைப்படுத்தப்படும். கல்லீரல், சிறுநீரகம் ஆகியவை புதிய பாத்திரம் போல சுத்தமாகும். ஜீரண சக்தி மிகவும் பலமடையும். கல்லையும் கூட ஜீரணிக்கும் திறன் உருவாகும். சிறுநீரக கற்கள் வேரோடு நீக்கப்படும். உடல் பருமன் வெட்டி வீசப்படுவது போல குறையும். சுவாசக் கோளாறுகள், ஆஸ்துமா, இருமல் போன்றவை தானாகவே மறைந்து போகும். உங்கள் சருமம் உள்ளிருந்து வெள்ளை நிறத்தில் மூழ்கியது போல பிரகாசமாக மின்னும். அதற்கு 5 முதல் 6 மாமரத்தின் இலைகளை நன்கு கழுவி 1.5 லிட்டர் நீரில் போட்டு 10 நிமிடங்கள் நன்கு கொதிக்க வையுங்கள். நீரின் நிறம் மஞ்சள் நிறமாக மாறியதும் எடுத்து விடுங்கள். அதுதான் நீங்கள் தயார் செய்த நாட்டு மூலிகை அருந்தி. இதனை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தால் சில நாட்களிலேயே உங்கள் உடலில் அற்புதமான பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே நீங்களும் இன்றிலிருந்தே இதனை தயாரித்து குடிக்க ஆரம்பியுங்கள்.